நண்பர்களே, இப்போ எங்கிறன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பைபாஸ். தஞ்சாவூர் கோயில் பார்க்கல, கிளம்பிட்டோம். ஏன்னா மழை பாருங்கள், ரோடு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மழை சிவியர் ஆகிடுச்சு நண்பர்களே. பொன்னிநல்லூர்லேருந்து அப்படியே சாப்பிட்டுட்டு நேராக கேரளா கிளம்பிட்டோம். தஞ்சாவூர் கோயில் போகலான்னு பார்த்தா மழை பார்த்தா கீழே இறங்குற அளவுக்கு இல்லை, மழை அதிகமாக இருக்குது. வரக்கூடியவங்க பார்த்து நிதானமாக வாங்க நண்பர்களே. இப்போ உங்களுக்கு ரோடு பார்க்கும்போதே தெரியும் மணி மூணு மணி ஆகுது. இப்படியே இருக்குது. இன்னும் நைட் ஆயிடுச்சுன்னா இன்னும் மழை ஹெவி ஆகிடும். அதனால் ஓரளவுக்கு நம்ம சபரிமலையை நெருங்கிடலாம் அப்படின்ட்டு பாஸ் ஆகிட்டோம். சபரிமலை வரக்கூடிய நண்பர்கள் கும்பகோணம், காரைக்கால், சிதம்பரம் வரவங்க பார்த்து நிதானமாக வாங்க. மழை அதிகமாக இருக்கும். ஏன்னா ஈசிஆரில் தான் மழையாக சொல்லியிருக்கிறாங்க. பார்த்து வண்டி ஓட்டுங்க நண்பர்களே, சடன் பிரேக் போடாதீங்க, பார்த்து நிதானமாக வாங்க. ஏன்னா மழையில் எல்லாம் பாருங்கள், அப்படியே சுத்தமாக கொஞ்சம் தொலைவுக்கு இருக்கிற வண்டியே தெரியல, அந்தளவுக்கு மழை பெஞ்சிங்குது. மழையை பற்றி நம்ம சொல்லப்பா
அதனால கோயிலே பார்க்க முடியல, பெரிய கோயிலே பார்க்க முடியல.
இல்லைனாலும் ஊருக்கு முன்னாடி
தஞ்சாவூர் பா தஞ்சாவூர் பார்த்துடலாம் அப்படியே.
தஞ்சாவூர் பார்த்துடலாம்.
ஜெயமலை சாமி ஊருக்கு முன்னே வீட்டுக்கு போகலாமான்னு பார்க்குது.
ஓம் நமச்சிவாய். பேரிகேடே கிட்ட வரும்போது தான் தெரியுது.
சாமி பார்த்து நம்ம பார்த்து மங்களா தெரிஞ்சு எங்கள் டிரைவருக்கு.
என்ன என்ன பச்சை கலர் கொடி கட்டி வச்சுக்கிறாங்க.
ஆமாம், எங்களுக்கே தெரில, அவ்வளோ மழை பெய்யுது.
ஓ திருப்பி எடுக்கா அது பொறுமையாக எனக்கே தெரியும்.
எங்கள் டிரைவரே பாவம் பதம் வலிக்கிறாரு.
இல்லை
பேரிகேட்டே மங்களா தெரித்துன்றாரு, பார்த்துங்க.
ஏதோ பச்சை கலர் லாரி வர மாதிரி இருக்குது.
ஆமாம், பேரிகேட்டே தெரியல, அவ்வளோ மங்களாகுது கண்ணாடியும். மழை அவ்வளோ பெய்யுது. பார்த்து வாங்க வாங்க.
பார்த்து பார்த்து நிதானமாக வாங்க நண்பர்களே, பார்த்து பொறுமையாக வாங்க, பதட்டப்படாதீங்க. ஓரளவுக்கு சபரிமலை வரக்கூடிய நேராக வந்துருங்க. ப்ரோக்ராம் நம்ம போயிட்டு வரதுக்கு ரெண்டு நாள் ஆகும் தமிழ்நாட்டுக்கு. அதுக்குள்ளே மழையெல்லாம் ஒரு லெவலுக்கு வந்துடும், பார்த்துக்கலாம். தஞ்சாவூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போய்க்கிறோம். அதே போல் எங்கே எங்கே மழைன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
அந்த
இந்த அலப்புறையில எங்க பாலாசாமி தூக்கத்தை கொஞ்சம் பாருங்க.
உலகத்தை பாருங்க,
மழையில ரோடே தெரியலனாலும்
நல்லா கதை கதைன்னு தூங்குறாரு அவரு. எங்க டிரைவர் கதை கதைன்னு வண்டி ஓட்டிக்கிறாரு பாருங்க. வண்டி ஓட்டுறாரு, பாலாசாமி தூங்கிறாரு.
மழையாவது புயலாவதுன்றாரு.
எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் ஓட்டுன்றாரு.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் விடு, நாம தான் எதா இருந்தாலும் சொல்லிடுவோம்.
அவங்க தான், நாங்கள் தானா.
ஆ சவுண்டு கேட்கலையா? எவ்வளோ பாரு,
மழை அதிகமாக இருக்குது. ஓ ஜாஸ்தி மழை. காலையில் எட்டு மணி ஆறு மணி விடியால ஆறு மணி ஆறு மணி ஆச்சு.
ஆறு மணிக்கு ஆரம்பிச்ச மழை,
மழை இன்னும் விடல. பார்த்தா போய் தானே ஆறு மணி மாரி இருக்குது.
மாலை ஆறு ஆடா மாதிரி இருக்குது.
ஆ
அந்த அந்த பிரிட்ஜு தெரியுதா பாரு, வீடியோல தெரியுதா பாரு.
ஆ என்ன பத்தி இது?
காலேஜ் பசங்க ரோட்டை கிராஸ் பண்ணக்கூடாது, மேலே போட்டு சாஸ்தா காலேஜ்.
ஓ. காலேஜ்.